வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டிப்பாக ஆதரவு வந்துட்டாங்க. புவனேஸ்வரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, நான் இப்போயே ரகுராம் வீட்டில் நின்று ஏதாவது பேசணும் அப்படின்னு சொல்கிறப்ப பசுபதி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, ரகுராம் வீட்டில் வந்து சொல்கிறத விட நம்ம அவன் குழுக்கு தலைவராக இருக்கான்ல, அந்த இடத்துல அவன் உட்காந்து வேலை பார்க்கும்போது நம்ம நின்று வம்புழுக்கணும், போனா என்ன பண்ணலான்னு யோசி அப்படின்னு சொல்லும்போது ரகசியமாக அவங்க எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. தனா அடுத்த முடிவு என்ன பண்ணுவான்னு கார்த்தி வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதையெல்லாம் நூறு பர்சன்ட் நீ கேட்டதெல்லாம் தெரியும் இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாத்த, அதில் சந்தேகமே வேணாம். அவங்க கையெழுத்து கேட்டாங்க, ரகுராமோட பொண்ணு சார் நான் என்கிட்ட போய் கையெழுத்து கேட்குறீங்களே, எனக்கு இருந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அவள் கையெழுத்து போடுறதுக்கான எல்லாத்தையும் வந்து பேசிகிட்டு இருந்தா. அப்போனா நம்ம தெள்ள தெளிவாக வந்து ரகுராமை வம்புழுக்க வேண்டியதான். இதை வச்சு ரகுராம் கிட்ட இருக்கிற எல்லா பதவியும் நம்ம வாங்கிடணும், அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி நம்ம சவால் விட்டுட்டு வந்துடலான்னு கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம ரகுராம் அங்கே உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் நம்ம மோட்டிவேட் பண்ணுறோம், ஆனால் அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாம் நம்ம டீம் சைட்லேருந்து எல்லா பிளேயருக்கு நிறைவேற்றி தரணும் அப்படின்னு ரகுராம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு உண்டான செலவை நானே வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் சார், இங்கே கொஞ்சம் கம்மியாக தான் காசு இருக்குது, பிளேயரை அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு வரணும், அதுக்கு என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் வந்து நம்ம நிறைவேற்றணும். அது மட்டும் இருக்கிற பிளேயரை மட்டும் நம்ம கவனிக்காமல் ஆட்டோ எடுத்துகிட்டு வீதி வீதியாக வந்து போங்க, ஸ்பீக்கரை கட்டிட்டு போங்க, திறமை இருக்கிறவங்க எங்கள் இடத்துக்கு வந்தால் மட்டும் போதும், அவங்களுக்கு தேவையான அத்தனையும் நாங்கள் நிறைவேற்றி தரோம். அவங்கக்கிட்டேருந்து நாங்கள் எதிர்பார்க்குறது ஒரே ஒரு விஷயந்தான், அவங்களோட வெற்றி. உங்களால் நம்ம ஊருக்கே பெருமிதம் வந்து அடையணும், அதுக்காக தான் நம்ம இந்த குழுவையே ஆரம்பிச்சிருக்கோம், வேறு எந்த காரணமும் கிடையாது. இது எல்லாத்தையும் மக்கள்கிட்ட வந்து உரைக்க வந்து சொல்லணுங்கிற மாதிரி ரகுராம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உங்கள் மனசு போல் வேறு யாருக்குமே வராது சார், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் இது மாதிரிலாம் பேசுகிறத பார்த்தா. எங்கள் குழுக்கு இப்போ தான் சார் கரெக்டான ஒரு நபரை வந்து இந்த சேரில் வந்து உட்கார வச்சுருக்கோங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இது எல்லாத்தையும் நம்ம புவனேஸ்வரி வந்து கேட்குறாங்க, பார்த்தீங்களா காசை தண்ணி போல் வந்து செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க, தனாக்காக இல்லாமல் ஒட்டுமொத்த அவ பொண்ணையும் பையனையுமே அவனோட பையனாக அவ பொண்ணாக நினச்சிக்கிட்டு இருக்கான் ரகுராம். இதை வச்சு நம்ம காரியத்தை சாதிச்சிடலாமா? ரகுராம் இப்போ சந்தோஷமாக இருக்கான்ல, அவன் சந்தோஷத்தையும் நிம்மதியும் கெடுக்கிறதுக்கு தானே நம்ம இப்போ வந்திருக்கோம். இவ்வளோ நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கான், ஆனால் அவன் பொண்ணு என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்கா, பணத்தை வாங்கிட்டு போட்டியில் முடிவை மாற்றணுன்னு முடிவு பண்ணி வச்சுருக்கா, என்ன பண்ணுறது, அது நமக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப புவனேஸ்வரி வராங்க. நான் இது மாதிரி தலைவரை வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே புவனேஸ்வரின்னு ஒருத்தவங்க வந்திருக்காங்க. எதுக்காக வராங்க, சரி வரட்டும் அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுக்குறாங்க. ரகுராம் முன்னாடி சேரில் வந்து உட்காடுறாங்க. இவங்களும் பெரிய ஆள் தான், நீங்கள் என்ன எங்களுக்கு ஏதாவது பண உதவி கொடுக்க போகிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் வந்து சிரிக்கிறாங்க. உன்கிட்ட இல்லாததா ரகுராம், நீ ஏன் நல்ல விதமாக பார்த்துப்ப, ஆனால் நான் ஒரு விஷயம் வந்து கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ உன் பொண்ணுக்கு ரொம்ப முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்குறியாமே, என்னது சாரோட பொண்ணு இங்கே விளாட்றாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது நாள் வரைக்கும் சார் சொன்னதே இல்லையே. ரகுராமுக்கும் சரி அவங்க பொண்ணுக்கும் சரி எப்போதுமே வந்து பெருமிதப்படுத்துறதுல பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா ரகுராம் குடும்பமே அப்படி தானே. அவங்க பேர் என்னன்னு எனக்கு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது, இன்னமும் உங்களுக்கு தெரியலையா, தனா கதிர் அவங்க தான் நம்ம ரகுராமோட பொண்ணு. ஓ சார், அதனால தான் அவங்க வீட்டிலலாம் வந்து நல்ல விதமாக வந்து சாப்பிட்டாங்களா? ஓ அப்படியா, சரி சரி. உன் பொண்ணுக்குங்கிறனால நீ ஆதரவு அதிகமாகவே தர, மேட்ச் அதிகமாக வந்து உன் பொண்ணு விளாண்டுட்டு இருக்கான்னு கேள்விப்பட்டேனே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல உன் பொண்ணுங்கிறனால நீ இந்த இடத்துல உட்காந்துருக்கனால ஈஸியாக உன் பொண்ணை ஜெயிக்க வைக்கலான்னு பார்க்குறியா? நான் தனாங்கிறதுக்காக பேசலை, அவள் தனிப்பட்ட முயற்சியில் யாரோட வெற்றியும் பறிக்கிறவ கிடையாது. அவள் உண்டான பாதையில் அவள் மாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கா நிற்காம. அதுக்கு பக்கபலமாக தனான் மட்டும் இல்லை, எந்த பொண்ணு ஜெயித்தாலும் கண்டிப்பாக நான் துணையாக தான் இருப்பேன். இந்த சீட்டில் நான் உட்காந்ததுக்கப்புறம் எல்லாருமே எனக்கு ஒன்று தான், என் சைட்லேருந்து வெற்றி மட்டும்தான் நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்ன ரகுராம் இதையெல்லாம் மற்றவங்க நம்புவாங்க, ஆனால் நான் நம்பவே மாட்டேன். தனா எப்படி இருந்தாலும் போட்டியில் தோத்துருவாப்பா, அப்படி தோத்துட்டா நீ என்ன பண்ணுவ, எதுக்காக அவள் தோற்க போகிறா, ஏன்னா கேள்விப்பட்ட விஷயத்தெல்லாம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே யதார்த்தமாக வந்து பட்டும் படாமல் வந்து பேசுகிறாங்க. ஏய் அப்படியெல்லாம் என் பொண்ணு பண்ணவே மாட்டா, அப்படி ஒரு வேலை நடந்துருச்சுன்னா என்ன பண்ணலாம், நான் இந்த இடத்துல இருக்கவே மாட்டேன், நான் இந்த பதவியை வேணான்னு சொல்லிடுறேன் அப்படின்னு நம்ம ரகுராம் வந்து பேசுகிறாங்க. ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த குழுவில் இருக்கிற மிச்ச மீதி பேர்லாம் வந்து பேசுகிறாங்க. சார் என்ன சார் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, என் பொண்ணு மேலே எனக்கு நம்பிக்கை அளவுக்கு அதிகமாகவே இருக்குது, என் பொண்ணுக்காக நான் ஏதாவது உங்ககிட்ட இது நாள் வரைக்கும் கேட்டிருக்கேனா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சார் உங்கள் பொண்ணு பிளேயருங்கிற விஷயமே எங்களுக்கு இப்போ தான் தெரியும், தனா உங்கள் பொண்ணுங்கிற விஷயம் கூட எங்களுக்கு இப்போ தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அங்கே இருக்கிறவங்களாம். நீங்கள் ஏன் சார் இப்படியெல்லாம் வந்து முடிவெடுக்கிறீங்க, அதுவும் புவனேஸ்வரிக்காக நீங்கள் இப்படி எங்கள் தலைவர்கிட்ட பேசுவீங்க தெரிஞ்சிருந்தா நாங்கள் உங்களை விட்டுருக்கவே மாட்டோம். பரவாயில்ல, போட்டின்னா சுவாரஸ்யமாக இருக்க தானே வேணும். இந்த ஒரு போட்டியில் உன் பொண்ணு ஜெயிக்கிறதுனால தோக்கிறதுனால நீ இங்கேருந்து போகிறதுனாலையும் இருக்கிறதுனாலையும் என்ன பலன் இருக்குது சொல்லு பார்ப்போம். என்னமோ பெருசாக ஆசைப்பட்டுட்டு வந்திருக்க புவனேஸ்வரி, சரி என்ன வேணும்னு கேளு, நான் என்ன கேட்பேன்னு உனக்கே நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன்னா இதில் உனக்கு பத்தில் பதினோராவதாக இடம், பாக்கி இருக்கிற பத்து இடம் பெண்டிங்கில் இருக்குமே, அதுக்கெல்லாம் யார் பொறுப்பு, நீ தான் வாக்குறுதி கொடுத்துட்டேன்னா அதை நிறைவேற்றுவியே, அப்போனா நீ என்ன செய்ய போகிற அப்படின்னு ரகுராமை வந்து மடக்கி கேள்வி கேட்குறாங்க புவனேஸ்வரி. சரி நான் சொல்கிறேன், ஒரு வேளை என் பொண்ணு தோக்க மாட்டா, தோத்துட்டான்னு வச்சுக்கியேன், நான் இப்போ இருக்கிற எல்லா தலைமை பொறுப்பில் இருக்கிற பதவியும் நான் விட்டு கொடுத்துட்றேன், இனிமேட்டு அந்த தசை பக்கம் கூட போக மாட்டேன். ஏன்னா இது எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. என் பொண்ணு எவ்வளோ கெட்டிக்காரி, லாபகரமாக வந்து விளையாடுறதுல அவள் அடிச்சுக்க ஆளே இல்லை. எந்த இடத்துல அவள் விளையாடணும் எந்த இடத்துல விட்டு கொடுக்கணும்னு அவள் போட்டியில் அவளுக்கு நல்லாவே தெரியும் புவனேஸ்வரி, இந்த அப்பாக்காக இப்படியெல்லாம் ஒரு சூழ்ச்சி வந்து நீ செஞ்சிட்ருக்கேன்னு கூட நான் எந்த விதத்துலையும் எந்த விதமான விஷயத்தையும் என் பொண்ணுக்கிட்ட வந்து சொல்லவே மாட்டேன். என் பொண்ணுக்கு நான் நம்பிக்கையை மட்டும்தான் கொடுப்பேன், மற்றபடி எனக்கு எதுவும் தேவையில்லை. சரி ரகுராம், அதையும் தான் பார்க்கலாம். நீங்கள் எல்லாரும் தான் சாட்சி. தனா எப்படி இருந்தாலும் தோக்க போகிறா. தோத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நீ வீட்டில் மட்டும்தான் இருப்ப, வீட்டை விட்டு வெளியே வரவே மாட்ட. உன் பொண்ணை நீ ஓவராக நம்புறல்ல, இன்னொரு வாட்டி உன் பொண்ணு உன்னை நம்ப வச்சு ஏமாற்ற போகிறா. நிச்சயம் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, கனவு கூட காணாத அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி நீ இங்கேருந்து போகலாம். சரி ரகுராம் போகிறேன்னு சொல்லிட்டு வெளில வராங்க. அவன் பொண்ணு மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருக்கான். அது எல்லாம் தலைகீழ ஆக போகுது. இன்னொரு வாட்டி உன்னை விட மாப்பிள்ளை தான் முக்கியம்னு தனா நிரூபிக்க போகிறா. அப்படி நிரூபிச்சிட்டானா ரகுராமால் வெளியே வரவே முடியாது. இத்தனை நாளாக நம்ம பட்ட கஷ்டத்தை எல்லாம் தனா மூலியமாகவே வந்து நிறைவேற்றிடலாம். எப்படி இருந்தாலும் நம்ம இது மாதிரி சவால் விட்டது எக்காரணம் கொண்டும் தனாவுக்கு தெரியக்கூடாது. அது மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டாலே போதும், நம்ம இந்த விஷயத்தில் ஈஸியாக வந்து சாதிச்சிடலான்னு கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம புவனேஸ்வரியும் பசுபதியும் சரி போகலான்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப மாயா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன ஆச்சு திடீர்னு ஃபோன் பண்ணியிருந்தீங்களே? இல்லைம்மா, இங்கே பசுபதியும் புவனேஸ்வரியும் வந்திருந்தாங்க அப்படின்னு அங்கே இருக்கிற ஆள் மூலியமாக மாயாவுக்கு ஏதோ விஷயத்துக்காக வந்திருக்காங்க. என்ன ஏதுன்னு தெரில. அவங்க எல்லாம் ரகசியமாக ரூமில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நிச்சயம் வந்து நல்லா இருக்கக்கூடாதுன்னு தான் அவள் ஏதாவது யோசிச்சுட்டு இருப்பா. நம்ம தான் ஏதாவது ஒரு புத்திசாலித்தனமாக வந்து தடுத்து நிப்பாட்டணுங்கிற மாதிரி மாயா வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ஜானகி அம்மாவுக்கு ஏதோ ஒரு வித்தியாசமாக வந்து தோணுது. என்னது மனசில் படுறது விஷயம் எல்லாம் வந்து தப்பு தப்பாக தோணுது, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது நம்ம மாயா வந்து யதார்த்தமாக கீழே இறங்கி வராங்க. ஜானகி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னாச்சு பெரியம்மா, ஏன் மனசு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது, நீயும் கண்டுபிடிச்சிட்டியா என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு மாதிரியா இருக்குது, ஆனால் என்ன ஏதுன்னு தெரியல மாயா, அதான் சங்கடமாக இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன்னு மாயா பேசுகிறாங்க.